நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக ஒரு சிறிய செய்தியை பற்றி நாம் பார்ப்போம். வேதத்தில் நாய்களை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்திப்போம். குறிப்பாக செத்த நாய்கள் என்று எங்கே குறிப்பிடப்படுகிறது, ஏன் குறிப்பிடப்படுகிறது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். யோபு சொல்லும் பொழுது மந்தையை காக்கின்ற நாய்கள் என்று சொல்லுகிறார். நாய்கள் மந்தையை காப்பதாக யோபு முப்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். இன்னுமாக நாய்கள் நகரத்தின் காவலர்கள் பயன்படுத்தினார். காவல் காப்பதற்காக நகரத்தின் வாசலை நாய்களை வைத்து பயன்படுத்தினார். பேதுரு தன்னுடைய இரண்டாம் திருமுகத்தை சொல்லும்போது நாய் தான் கக்கினதை தின்ன திரும்ப வரும் என்ற பழமொழி என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், தான் செய்த பாவங்களை மீண்டும் மீண்டும் வெளியே அறிக்கிட்டு விட்டவன் மீண்டும் அதை தன் பாவங்களை தனக்குள் எடுத்துக்கொள்வதை பற்றி பேதுரு அங்கே குறிப்பிடுகிறார். இப்படியாக வேதத்தில் நாம் பார்க்கும் ஒரு கானானிய ஸ்திரீ ஆண்டவரத்தில் வந்து கேட்கும் பொழுது, ஆண்டவரே, மேசையிலிருந்த பிள்ளைகளை உணவை எடுத்து நாய்களுக்கு போடக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பெண்ணாளர்கள் திரும்பி ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, நான் பிள்ளைகள் மேசையின் கீழிருந்து விழும் துண்டுகளை நாய்க்குட்டிகள் தானே சாப்பிடும் என்று தன்னை நாய்க்குட்டி என்று தாழ்த்தியதை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சாமுவேல் புத்தகத்திலே அவர் எழுதின ஆசிரியர் செத்த நாய் என்று அடிக்கடி குறிப்பிடார். யார் இந்த செத்த நாய் என்று யாரை குறிப்பிடுகிறார்கள், எதற்காக சொல்றார் என்று இன்றைக்கு நாம் ஒரு சில வசனங்களை வைத்து நாம் அதை கண்டுகொள்வோம். ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே ஒரு வார்த்தை வருகிறது. அப்பொழுது செருபாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூட்சிப்பானேன், நான் போய் அவன் தலையை வாங்கிட்டு வரட்டுமா என்று கேட்கிறார். அப்சலோமால் தாவீது துரத்தப்படுகிறார். அவர்கள் பென்யமீன் கோத்திரத்தின் நகரத்து பக்கத்தில் வரும் பொழுது அங்கிருந்து தாவீதை பார்த்து, அவனை உனக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஈசாயின் குமாரன் உனக்கு சம்பந்தம் இல்லை, கல்லால் இருந்து அவர்களை விரட்டுகிறார்கள் அந்த இடத்தில். அப்பொழுது அங்கிருந்த அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாயை, அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு சக்தி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, குறைக்க கூட முடியாது, அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த நாயை நான் போய் வெ தலையை வெட்டிட்டு வரட்டுமான்னு கேட்கிறான். செத்த நாய் என்றால் ஒரு தாழ்வான ஒரு நிலை, இயலாமையில் இருக்கும் ஒரு நிலையை பற்றி இங்கே செருபாவின் குமாரன் அபிசாய் கூறுவதை நாம் பார்க்கிறோம். மீண்டுமாக நாம் இன்னொரு இடத்திலே ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
இஸ்ரவேலின் ராஜா யாரை தேட புறப்பட்டார்? ஒரு செத்த நாயையா, ஒரு தள்ளுப்பூச்சியா? நீ யாரை பின்தொடரு? இங்கே தாவீதை துரத்தி கொண்டு சவுல் சென்று கொண்டே இருக்கிறார் ஒரு இடத்திற்கு. ஒரு இடத்திலே தாவீது ஒரு சவுல் ஒரு குகைக்குள் வரும்பொழுது அதன் பின்னால் ஒளிந்திருந்த தாவீதின் அவர் ஆட்களும் இது அவரை பார்க்கிறார். இதுதான் சமயம் என்று சவுலை கொன்று போடுங்கள் என்று தாவீதின் ஆட்கள் சொல்லுகிறார். ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்டதை தொட கொல்லக்கூடாது என்று சொல்லி அவருடைய தொங்கலின் ஒரு ஓரை அழித்து கொண்டு பின்னால் போய் நின்று ராஜாவை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்கிறார், இஸ்ரவேலின் ராஜா யாரை தேட புறப்பட்டு போனார்? ஒரு செத்த நாயையா, ஒரு தெள்ளுப்பூச்சியா? நீ யாரை பின்பற்றுகிறீர்கள்? ஒரு ராஜா சிங்காசனத்தில் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு ஆளுகை செய்ய வேண்டிய அவர் குடிமகளின் ஒருவனாகி இருந்த, ஈசாயின் மகனாகி இருந்த, ஆட்டு மீது ஆட்டு மேய்த்துக் கொண்டிருந்த ஒருவன் தாவீதை கோலியாத்தை கொன்றவனாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒருவனை தேடி தேடி தன் ராஜ்யபாரத்தை பார்க்காமல் தா சாலமோன் சவுல் சுற்றி கொண்டிருந்ததை பார்த்து தாவீது இங்கே கேட்கிறார், நீ சுற்றி திரிவது செத்த நாய், நான் சாதாரண ஒரு மனிதன், சாதாரண ஒரு பிறவி, ஆடு மேய்க்கிறவன், என்னை போய் கொல்ல வேண்டும் என்று நீ திரிகிறாயே, செத்த நாயை தேடுகிறமா இருக்காத என்று தன்னை தாழ்த்துவதாகவும் இது உனக்குரிய காரியம் இல்லை என்பதையும் அங்கே தாவீது சொல்வதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக ரெண்டு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, அப்பொழுது அவன் வணங்கி செத்த நாயை போலிருக்கிற என்னை நோக்கி பார்க்கும் அடியான் எம்மாத்திரம். இது மோவிசதாப் சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த மோவிசதாப் யார் என்றால் யோனத்தானின் மகன், கால்கள் இரண்டும் முடமான அவன். தாவீது ராஜா நகர்வலம் சென்று வரும் பொழுது யோனத்தானின் உறவுக்காரரை சவுலின் குடும்பத்தாரை பற்றி விசாரிக்கிறார், யாரெல்லாம் இருக்கிறார்கள். அதை யோன சவுலின் குடும்பத்தாருக்கு அவருடைய நிலத்தை எல்லாம் நீங்களே பயிரிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள் கொடுக்கிறார். இந்த யோனத்தானின் மகனை மட்டும் விசேஷமாக முடமாக இருந்த அவனை நீர் என் பந்தியில் வந்து சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு அவனுக்குரிய வயல்களையும் அவனிடத்தை கொடுத்து விட்டு இதெல்லாம் சொல்லும் பொழுது அந்த மோவிசபாத் அவனை பார்த்து சொல்லுகிறான், நான் ஒரு செத்த நாயை போல் இருக்கேன், நான் அவனால் நடக்க முடியாது, யாராவது சுமந்து கொண்டு வர வேண்டும். அவனை ராஜா வீட்டு பந்தியிலே சாப்பிட வைக்கிறார். அவ்வளவு மகிமை அவனுக்குடையார். யோனத்தானின் மகன் அவன், தன்னுடைய உயிர் சிநேகிதனின் மகன், சவுலின் பரம்பரையில் இருந்த ராஜ பரம்பரையில் வந்த ஒருவன். அவனுக்கு அப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவன் தன்னை ஒரு செத்தன. ஏனெனில் ராஜ குடும்பத்தில் ஒருவர் ராஜாவாக வந்துவிட்டால் முந்தின ராஜா இருக்கிற குடும்பத்தினுடைய எல்லோரையும் அழித்து விடுவார்கள், யாரையும் உயிரோடு வைக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் ஒரு காலத்தில் மீண்டும் எழும்பி வரக்கூடும் என்ற எண்ணத்திலே அப்படி செய்வார்கள். அப்படியாக ஒரு செத்த நாய் நடக்கக்கூட முடியாமல் இருக்கிற என்னை நீ இப்படி செய்கிறீர் என்று தன்னை தாழ்த்தி மோவிசபாத் கூறியதை இங்கே பார்க்கிறோம். இன்றைக்கும் நீங்களும் நானும் ஆண்டவர் முன் யாராக இருக்கிறோம் யோசித்து பார்ப்போம். ஏதோ தாவீது சொன்னார், மோவிசாபாத் சொன்னார், அந்த பெஞ்சமின் பட்டத்தில் உள்ள அந்தவன் சொன்னான், அந்த படைத்தலைவன் அவனை பார்த்து சொன்னான் என்பதெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு நாம் ஆண்டவர் முன்னால் எப்படி இருக்கிறோம்? எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமுள்ளவர்களாக இருக்கிறோமா?
பெரிய பணக்காரர் என்பதனாலே உலகத்தில் பெரிய ஆட்களாக இருக்கிறோமா? சவுல் அப்படித்தான் இருந்தார். தாவீது ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தார். ஆனால் சவுலிடம் தாவீது இந்த வார்த்தையை சொன்னார். தாவீதிடம் மேவிபோசேத் இந்த வார்த்தையை சொன்னான். அதே போல சவுலை தாவீதை எதிர்த்த அந்த கூட்டத்தினரை பார்த்து அபிசேயர் இப்படி சொன்னான், இயலாமையா இருப்பவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். நீங்களும் நானும் ஆண்டவர் முன் இயலாமையாக இருக்கிறோம், இயலாமை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று அறிந்து, ஆண்டவரே நான் ஒரு செத்த நாயை போல் இருக்கிறேன், எனக்கு உம்முடைய அருள் வேண்டும், ஆசை வேண்டும் என்று தாவீது மேவிபோசேத்துக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். தாவீது அவனை எதிர்கொண்டு பேசி அந்த பெஞ்சமின் கோத்திரத்திற்கு ஒரு உயிர் பிச்சை கொடுத்தார். சவுல் மீண்டும் தாவீதை தொடராமல் விட்டுவிட்டு போனார். இப்படியாக இந்த வார்த்தைகளை சொல்லி தன்னை தாழ்த்தின ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த ஆசீர்வாதம் வேண்டுமானால் ஆண்டவர் நம்மை தாழ்த்துவோம். செத்த நாய் அளவுக்கு இல்லாவிட்டாலும், தெள்ளுப்பூச்சியின் அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஆண்டவர் முன் நம்மை தாழ்த்துவோம். அந்த தேவன் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாராக. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தி அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord. இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord.